ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்மியாக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, டெம்டிங்காக இருக்குது. என்னன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து பலாச்சொலையில் செஞ்ச சாதம், சித்ரான்னங்களில் ஒரு வகை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாசனை வீட்டை தூக்குது, சூப்பரான வாசனை, அப்படியே கும்மன்னு இருக்குது. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் நம்ம இதில் சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் பலாசொலையும் சர்க்கரையும் இருந்தால் போதுங்க. அருமையான டேஸ்ட்டோடு இதை செய்யலாம். இந்த வீடியோ உடனே பார்க்கணுன்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சித்ரான்னங்களில் ஒரு வகைன்னு சொல்லலாம். இது jackfruit bath, jackfruit சாதம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது பலாச்சொலை இருக்குது பாருங்கள், இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பலாச்சொலை மட்டும் நம்ம வாங்கினா போதும், மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். பாருங்கள், சாதமும் கா ஆற வச்சு வச்சுருக்கேன், சுட வேக வச்சுட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை டக்குன்னு செஞ்சுக்கலாம். இது வந்து நூறு கிராம் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த பழம் போதுமானது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாக் ஃப்ரூட் வந்து நாம் எடுத்துருக்கிற சாதத்தில் மூணில் ஒரு பங்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு ஜாக் ஃப்ரூட் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இதுக்கு வந்து பேச்சுலர்ஸ் கூட இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அதிகமாக பொருட்கள் ரொம்ப தேவையில்லை. ஒரு ஏலக்காய் கூட வேண்டாம். ஏன்னா ஜாக் ஃப்ரூட்டோட ஃபேவர் ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் நமக்கு. அதனால அது ஒன்று போட்டாலே போதும், வேற எதுவும் டாமினேட் பண்ண வேண்டிய அவசியம், டாமினேட் ஆகிடும். ஏலக்காயெல்லாம் போட்டோம் அப்படின்னா இந்த பலாச்சொலுடைய வாசனை வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால இது வந்து அப்படியே காமாக இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம நெய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் விட்டு முந்திரி வந்து பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நெய் இருந்தால் போதுங்க. இது குட்டி ஸ்பூன், இது நம்ம டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நெய் சூடானதுமே இந்த முந்திரியை பொரிச்சிக்கலாம். நம்ம நெய் சூடாகட்டும் ஒரு நிமிஷம். இப்போ பாருங்கள், நெய் உருகி நல்லா கும்மன் வாசம் வருது. இந்த டைமில் வந்து அனல் கம்மி பண்ணிக்கோங்க. அனல் ஃபுல்லாக போட்டிங்க அப்படின்னா முந்திரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக பொரிஞ்சிடும். அப்புறம் வந்து மேலே செவந்துடும், உள்ளே வந்து செகப்பாகவே இருக்கும், அது வேகாமல் இருக்கும், குக் ஆகாமல் இருக்கும். அதனால அனல் கம்மி வச்சு நம்ம இது கலந்துக்கணும். இது கலந்து விடுங்க, கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டோம் அப்படின்னா நிமிஷத்தில் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். பாருங்க, இப்போ இது மாதிரி பொன்னிறமாக ஆனதுமே நம்ம எடுத்துடணும் முந்திரியை. இப்போ பாருங்க, இதில் இருக்கிற நெய்யே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த பலாச்சொலை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஜாக் ஃப்ரூட்டு, அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம கலந்து விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும்.
இப்போ இது வந்து அனல் கம்மி வச்சே நம்ம கலந்து விடணுங்க. அனல் ஹையில் போடக்கூடாது. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே நெய்யில் வதக்கியிருக்கேன். இப்போ இதுக்குள்ள தேங்காய் கொஞ்சம், நம்ம எவ்வளோ ஜாக் ஃப்ரூட் போடுறோமோ அதில் பாதி அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த தேங்காய் போட்டப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அதுக்கு ம தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து ஜாக் ஜாக் ஃப்ரூட்டோடைய ஸ்வீட்னஸும் இருக்கிறதால நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தான் இனிப்பு போட்டுக்கணும். ஏன்னா ஜாக் ஃப்ரூட்டோட ஸ்வீட்டும் இதுவும் ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட முடியாது, அது மாதிரி ஆகிடும், ரொம்ப ஸ்வீட்னஸ் வந்துடும். இப்போ இது மாதிரி நம்ம இதை நிதானமாக இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம அப்படியே சர்க்கரை கரையணும், அவ்வளோதான். பாருங்க, இது மாதிரி சர்க்கரை கரைய ஆரம்பித்ததுமே நம்ம சாதம் போட்டுடணும் இதில். இப்போ பாருங்க, சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சதுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அனல் நல்லாவே கம்மியில் வச்சுட்டு தான் செய்யணும். இது உடனே நாம் இதை சாதம் சேர்த்துடணும். இதில் இது வந்து கெட்டிப்படக்கூடாது. இப்போ பாருங்க, நம்ம உதுத்து வச்சிருக்கிற சாதம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து பார்த்துட்டு வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம். மேலே தூவி விட்டு அப்படியே கலந்துக்கலாம். இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கணுங்க. அப்படி நெய் ஊற்றி நம்ம கலந்தோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஒரு களை கலந்துட்டு, ஏன்னா கீழே வந்து அப்படியே இந்த சர்க்கரை வந்து அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் சிம்லேயே வச்சு இதை கலந்து விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். நெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஆவலாக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பலாச்சொல்ல வாசனையோட சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காவும் போட்டிருக்கிறதால எம்மியான ரைஸாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு வைங்க, எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சக்கரை பொங்கல் அப்படின்னா அதை குக்கரில் வச்சு இறக்கி ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் சித்ரான்னம் கலக்கும் போது நம்ம புளி சோறுக்கு, எலுமிச்சம்பழம் சோறுக்கு, மாங்காய் சோறு அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக எல்லா ரைஸ் வெரைட்டிஸும் செய்வோம். அப்போ வந்து இந்த அந்த ரைஸே நம்ம எடுத்து இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான, அதுவும் நம்ம வந்து இதில் சர்க்கரை ரொம்ப கம்மியாக சேர்க்கறதால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து பிரசாதமாக சாமிக்கு வைக்கிறதா இருந்தால் கூட இதை பிரசாதத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா சர்க்கரை நம்ம வேணும்னா தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா ஒரு டென் மினிட்ஸில் ஒரு சித்ரான்னம், அதுவும் நல்ல ஒரு டேஸ்டியான சித்ரான்னம் பலாச்சொலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் பலாச்சொலை மட்டும் வீட்டில் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. This is from Sujatha Manoharan.